அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் சோழாவரத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் சோழாவரம் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பஜாரை பாருங்கள். ஐம்பத்தேழு எஃப் பஸ் நிற்கின்றது. பிராட்வே டு கார்னோடை. இதற்கு அடுத்த பஸ் ஸ்டாப் பெயர் கார்னோடை. கார்னோடை பஸ் ஸ்டாண்டு, அதுவும் பெரிய பஜார். இந்த மெயின் ஆன் பஸ் ரூட் மற்றும் பெரிய பஜார் இந்த சோழாவரம் மற்றும் கார்னோடை பெரிய பஜார். இந்த அதுவும் இந்த இடத்துல பஸ் ஸ்டாப் பார்த்தோம். பஸ் ஸ்டாப்பிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, அடுத்து அடுத்து எம்டிசி பஸ்ஸுகள் வந்து கொண்டிருக்கின்றன. வாடிக்கையாளர்களே, நல்ல சோழாவரம் நல்ல பஸ் வசதி உள்ள இடம். அதுவும் இங்கேருந்து நேரடியாக Broadway bus stand, Mint bus stand, Koyambedu bus stand அனைத்திற்கும் அடுத்தடுத்து பஸ்ஸுகள் அதிகமான உள்ள இடம் இந்த சோழாவரம் மற்றும் கார்னோடை. பாருங்கள், இந்த வீடியோவை பாருங்கள். அடுத்து உடனே அடுத்தடுத்து ஐம்பத்தேழு எஃப் பிராட்வே செல்கின்ற பேருந்து, அடுத்து அடுத்து பஸ்ஸுகள் வரக்கூடிய இடம். நீங்கள் நேரடியாக வந்தால் பார்த்தீர்கள் என்றால் உடனடியாக இடம் வாங்கிக் கொள்வீர்கள். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, ஆன் ரோட்டில் தான் நாம் இருக்கின்றோம். இந்த road on G N T road, G N T road Sholavaram. இந்த ஆன் மெயின் ரோட்டில் மஸ்ஜிதே ரஹ்மானியா பள்ளிவாசல் உள்ளது. இந்த பள்ளிவாசல் மிக அருகில் மிக அருகில் மிக அருமையான இடம். வாங்க, நேரடியாக பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை பார்த்தோம். மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது இரநூறு மீட்டரில் தான் இந்த இடம். நியூ சன் சிட்டி. இது சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு லேஅவுட். சிஎம்டிஏ மற்றும் ரெரா அப்ரூவ்டு லேஅவுட். இது அருகில் உள்ள வீடுகள்.
இந்த நமது லேஅவுட்டிற்குள் உள்ள வீடுகள், இந்த சாண்டல் கலர் வீடு மற்றும் வாடிக்கையாளர் இங்கே தொடர்ந்து அதிகமான வீடுகள். பின்பக்கமும் ஹைவே ஜிஎன்டி ரோடு தான். வாடிக்கையாளர், அதுவும் முப்பது அடி ரோட்டில். வாடிக்கையாளர்களே, நம்ம லேஅவுட்டில் மின் முன்னாடி உள்ள ரோடை பார்த்தோம். இந்த தெருவில் உள்ள பில்டிங் பில்டிங்குகள் இங்கு ஒரு வீடு ஆக்குபை பண்ணிவிட்டார்கள். இங்கு ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர், இது முப்பது அடி ரோட்டு, முப்பது அடி ரோடு. அதில் ஒரு இடம் முப்பது அடி ரோட்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம். இந்த காலி இருக்கின்ற இந்த இடம் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட், South Facing. விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. மிக அருமையாக இருக்கின்றது, மிகவும் மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.